இந்த கவிதை மழையின் பலம் மற்றும் அரசனின் படையின் சக்தியைப் பற்றி பாடுகிறது. மழை மூலம் வளமாக விளங்கும் நிலத்தையும் போரில் பகைவரை நேர்ந்த அழிவையும் விளக்குகிறது. வெருவரு புணற்றார் துறை வஞ்சித்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணமும் சொற்சீர் வண்ணமும். தூக்கு செந்தூக்கு. பெயர் வெருவரு புணற்றார். இதனாற் சொல்லியது செங்குட்டுவன் போர் வேட்கையே மிகுந்தானாயிருந்த தன்மையினை. பெயர் விளக்கம் பகை துறந்து பணிந்து தன்னை அடைந்து ஒழுகுவாரும் பகைவர்க்கு நேர்ந்த அழிவைக் கண்டு அவன் வெற்றி மாலையைக் காணுந்தோறும் தம் பகையை எண்ணி அச்சங்கொண்டவராய் மேலும் பணிந்து போதலை கைக்கொள்வர் என உரைத்த நயத்தால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் கடல்பிறக்கோட்டிய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட் பரணர். மாமலை முழக்கின் மான்கணம் பனிப்ப. கான்மயங்கு கதிர்உறை ஆலியொடு சிரிக். கரும்பமல் கழனிய நாடுவளம் பொழிய. வளங்கெழு சிறப்பின் உலகம் புரைஇ. செங்குணக்கு ஒழுகும் கலுழி மலிர்நிரை. காவிரி யன்றியும் பூவிரி புனலுறு. மூன்றுடன் கூடிய கூடல் அனையை. கொல்களிற்று. உரவு திரை பிறழ அவ்வேல் பிசிறப். புரைதோல் வரைப்பின் எஃகுமீன் அவிர்வர. விரவு பணை முழங்கொலி வெரீஇய வேந்தர்க்கு. ஆண மாகிய வெருவரு புணற்றார். கல்மிசை யவ்வும் கடலவும் பிறவும். அருப்பம் அமைஇய அமர்கடந்து உறுத். ஆழ்மலி மருங்கின் நாடகப் படுத்து. நல்லிசை நனந்தலை யிரியோன்னார். உருப்பெற நிரப்பினை யாதலின் சாந்துபுலர்பு. வண்ணம் நீவி வகைவனப்பு உற்று. வரிஞ்சிமிறு இமிரும் மார்புப்பிணி மகளிர். விரிமன் கூந்தல் மெல்லனை வதிந்து. கொல்பிணி திருகிய மார்புகவர் முயக்கத்துப். பொழுதுகொள் மரபின் மென்பிணி அவிழ். எவன்பல கழியுமோ பெரும பன்னாள். பகைவெம் மையின் பாசறை மரீஇப். பாடலிது இயைந்த சிறுதுயில் இயலாது. கோடுமுழங் கிமிழிசை எடுப்பும். பீடுகெழு செல்வம் மரீஇய கண்ணே. தன் முழக்கத்தினாலே பெரிய மலையிடத்தேயுள்ள விலங்கினத் தொகுதியெல்லாம் நடுங்குமாறும் காற்று கலந்து மோதுதலாலே விரைவுடன் பெய்யும் துளிகளை உடையதாகவும் ஆலங்கட்டியோடும் கூடியதாகவும் மேகமானது மழையைப் பொழிந்தது. அதனாலே கரும்புகள் நெருங்கிய கழனிகளையுடைய மருதநிலப் பகுதிகள் வளத்தை பெருகச் சுரந்தன. மேலும் பலவகை வளங்களும் பொருந்திய சிறப்பினையுடையதாக இவ்வுலகம் விளங்குமாறு மழைதான் இவ்வுலகத்தை காத்து வரும். நேர்கிழக்காக ஓடிச் செல்லும் கலங்கிய நீர் நிறைந்த வெள்ளத்தையுடைய காவிரியாற்றை யன்றியும் ஆன்பொருநையும் குடவனாறும் பூக்கள் நிறைந்த புனலுடையவாய் கலக்க ஒப்பற்ற அம்மூன்றாறுகளும் ஒன்றாகக் கூடிய முக்கூடலின் தன்மையை நாடு புறத்தலின் நீதான் ஒப்பவனாவாய்.
போரிற் பகைவரைக் கொல்லும் இயல்புடையவான களிறுகள் பரந்த கடலலைகளைப் போல அசைந்து வரும் வலிய வில்லாகிய படையினைக் கொண்டோர் அவ்வலைகள் உடைந்து சிதறும் துளிகளைப் போல நாற்புறமும் பரவுவர். உயர்ந்த தோற்கிடுகின் விளிம்பின் மேலாக வேற்படையாகிய மீன்கள் ஒளி செய்தபடி விளங்கும். இவற்றின் ஆரவாரத்தோடு கலந்தெழும் நின் போர்முரசத்தின் ஒலியைக் கேட்டு பகையரசர் அஞ்சுவர். அஞ்சிய அவர்கள் நின்னை புகலாக வந்தடைவர். அவர்கட்கு நீயும் அரணாக விளங்கி அவர்களைக் காப்பாய். பகைவர்க்கு அச்சந்தரும் நின் தூசிப்படையாகிய வெள்ளமானது மலையிடத்தும் கடலிடத்தும் பிறவிடத்தும் உள்ளவான அரண்களிடத்தே பொருந்திய போர்களை வெற்றி கொள்ளும். உட்கு பொருந்திய மறவர்களை யுடைத்தாயிருந்த அந்நாடுகளைக் கைப்பற்றும். இவ்வாறாக நின்னை பகைத்தோரது நல்ல புகழனைத்தும் கெட்டழியுமாறு நீதான் அவரையழித்து அவரது சினத்தை முற்ற அவியுமாறும் செய்தனை. ஆதலினாலே மார்பில் பூசிய சந்தனம் புலருமாறும் நெற்றி திலகமும் கண்மையுமாகிய வண்ணங்கள் துடைக்கப்படவும் பலவகையான அழகு பொருந்திய கோடுகளைக் கொண்ட வண்டினம் ஒலிக்கும் நின் மார்பினாற் பிணிக்கப் பெற்ற மகளிரது விரிந்த மெல்லிய கூந்தலாகிய மெல்லணையிலே தங்கி வருந்துகின்ற காமமாகிய நோயை நீக்கும் பொருட்டாக அவரது மார்பை சேர்ந்திருக்கும் கூட்டத்தாலே இராப்பொழுதை பயன் கொள்ளும் முறைமையினாலே உண்டான மெல்லிய சிறு துயிலானது நீங்குவதற்கு நாள் எவ்வளவு பலமாகக் கழியுமோ பெருமானே! பலவான நாட்களும் பாசறையிடத்தேயாகத் தங்கியிருத்தலாலே சங்கு முழங்கும் முழக்கமும் பிற கருவிகள் எழுப்பும் இசை முழக்கமும் எழுப்பும் பெருமை பொருந்திய படையாகிய செல்வத்தின்பால் பழகிய நின் கண்கள் பகைவரிடத்தே உண்டாகிய சினமிகுதியினாலே உறங்குதல் அரிதாகி பொருந்திய சிறுதுயிலை மேற்கொள்ளலும் இயலாது. மாமலை பெருமலை கருமலையும் ஆம். முழக்கம் இடிமுழக்கம். பனிப்ப நடுங்க இடியோசையாலும் மழை நீரால் உண்டான குளிராலும் நடுங்க. கால் காற்று. கான் மயங்கு காட்டிடமெல்லாம் இடம் தெரியாவாறு மயக்கத்தைச் செய்ய எனலும் ஆம். பெரு மழை பொழிதலால் காட்டின் பகுதிகளை அறிந்துணர இயலாவாயின என்க. வளங்கெழு சிறப்பு என்றது பிறவாகிய வளங்களை இவை மலைபடு பொருளும் காடுபடு பொருளும் கடல்படு பொருளும் ஆகியன. நாடுபடு பொருளைக் கரும்புமல் கழனிய நாடு வளம் பொழிய என தனித்துக் கூறியது அதுவே சிறப்பானது என்பதனால். செங்குணக்கு நேர்கிழக்கு. கலுழி கலங்கல். பூவிரி புனல் பூக்களால் வேயப் பெற்றாற் போல வரும் புது புனல். கூடல் காவிரியும் குடவனாறும் ஆன்பொருநையும் கூடுமிடம். இதனை முக்கூடல் என்பர். இங்கே பழையதாகிய சிவாலயம் ஒன்று உளதென்பர் டாக்டர் காவிரியல்லாமலும் மூன்றுடன் கூடிய கடலை ஒப்பாவாய் என்பதாம். உறவு வலிமை. பிசிர் சிறுதுளி பண்ணை முரசம். தார் தூசிப்படை. கல்மலை. உறுத்தல் உட்கு பொருந்தல். செங்குட்டுவனின் படை பெருக்கத்தை இவ்வாறு வெள்ளத்திற்கு ஒப்பிடுகின்றார் பரணர். மலையையும் கடலையும் பிறவற்றையும் அரண்களாகக் கொண்டு செருக்கியிருந்த பகைவரையும் வென்றான் என்றனர். ஆள் போர் வீரர். நல்லிசை நல்ல புகழ் பண்டு பெற்ற வெற்றி புகழ். அது தான் செங்குட்டுவனை பகைத்தாலே அழிந்ததென்பர். நல்லிசை இரிய என்றனர். உறுப்பு வெப்பம் இவ்விடத்து வெகுளிக்கு ஆயிற்று. சாந்தம் புலர்தலும் வண்ணம் கலைதலும் வனப்பு அழிதலும் புணர்ச்சிக்கண் இயல்பாம் ஆதலின் அவற்றைக் கூறினார். கூந்தல் மெல்லனை கூந்தலாகிய மெல்லனை. சிறு துயில் மெல்லிய உறக்கம். மென்பிணி என்றது புணர்ச்சி எல்லைக்கண் அப்புணர்ச்சி கலையலானே வந்த சிறு துயிலை. கண்ணைப் பூவென்னும் நினைவினனாய்ப் பிணிய விழவெனப் பூத்தொழிலார் கூறினான் என்றும் கூறுவர். பன்னாள் பலவான நாட்கள். மறீ தங்கியிருந்து. கோடு சங்கம். பீடு பெருமை. சிறுதுயில் மென் துயில். வெம்மை சினத்தி. பாடது இயைந்த சிறு துயில் என்றது. இராப் பொழுதெல்லாம் பகைவரை வெல்வதன் பொருட்டாக உள்ளத்திற் சென்ற சூழ்ச்சியின் முடிவிலே அரிதாகப்படுதல் பொருந்திய சிறுதுயில் என்றதாம். தார்ப் புனலை ஒன்னார் உருப்பெற நிரப்பினை என எடுத்துச் செலவினை மேலிட்டுக் கூறினமையால் வஞ்சித்துறை பாடாண் ஆயிற்று. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.